I don't know.
ஒவ்வொரு முறையும் ஒரு சிறந்த நடிப்பு.
என்னோட பட்டாளம் பற்றி உங்களுக்கு தெரியல. அவங்க நீங்கள் வந்து தேட்டரில் பாருங்கள், உங்களுக்கு தெரியும்.
டாப் த்ரீல வரணுன்றது தான் எங்களுடைய எண்ணமாகவும் இருக்கு.
நாங்கள் வந்து
டாப் த்ரீல விக்ரம் வரணும்.
அந்த top three, top four, top ஃபைவ்லாம் இல்லைங்க. எப்படின்னா இந்த ஃபேன்ஸுன்னு சொல்கிறீங்கல்ல, ஃபேன்ஸ் இருக்கிறது ஒன்று, ஜென்ரல் ஆடியன்ஸ்னு ஒன்று இருக்குது. நீங்கள் என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா ரசிகர்களும் என் ரசிகர்கள் ஏதாவது ஒரு விதத்தில். ஸோ அது வந்து எனக்கு சாரி சரி
சார், நான் இன்டரப்ட் பண்ணக்கூடாது, மன்னிச்சிருங்க. ஒரு ரசிகனா என்னால் சும்மா இருக்க முடியாது. ஆனால் மரியாதைக்குரிய பாணியிலேயே சொல்லிடுறேன், நீங்கள் மென்ஷன் பண்ண ஆக்டர்ஸ்க்கெலாம் ஹேட்டர்ஸ் இருக்காங்க, எங்களுக்கு கிடையாது.
ஓ thank you. I no I tell so அது thank you thank you thank you Abhishek.
Sorry sorry sir, interrupt பண்ணதுக்கு சாரி.
No அது நீங்கள் வந்து இல்லை, இதுக்கு நான் பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் தேட்டருக்கு வருவீங்க இல்லையா, உங்கள் நம்பர் என் அசிஸ்டன்ட் கிட்ட கொடுத்துருங்க, நான் உங்களுக்கு அதுக்கப்புறம் பேசுகிறேன். இதே கேள்வி நீங்கள் அவங்கக்கிட்ட கேட்பீங்க ஒரு நாள், நாளைக்கா கூட இருக்கலாம்.
இல்ல, நீங்க பெரிய லெவல்ல வரணுன்றதுதான் சார் எங்களுடைய.
இல்லை இல்லை, நான் பெரிய லெவல் வந்துட்டேங்க. நான் வந்துட்டு நான் வந்து என்ன பண்ணுறேன்னா இப்படி தான் இந்த மாதிரி பண்ணிட்டு நான் தூள் சாமி எல்லாம் பண்ணவன் தான், எனக்கு தெரியாது, இது கிடையாது. ஆனால் எனக்கு வந்து வேற என்ன பண்ணலாம், நம்ம சினிமா வேற எங்கே கொண்டு போகலாம், நம்ம ஏன் பண்ணக்கூடாதுன்ற ஒரு முயற்சியில் இறங்கினேன். அது வந்து சில டைம் அது வந்து படங்கள் சின்னதாகிடும், அந்த மாதிரி படங்கள் வந்து. பட் எனக்கு வந்து இல்லை பரவாயில்ல, நம்ம முயற்சி பண்ணி சி அந்த முயற்சியெல்லாம் பண்ணதுனால தான் தங்கலாம், அந்த முயற்சியெல்லாம் பண்ணதுனால தான் வீரதீர சூரன். புரியுதுங்களா? நீங்கள் என்னோட படங்கள் எந்த படம் வேணால் எடுத்து பாருங்க, ஏதாவது ஒரு படத்தில் நீங்கள் குறை சொல்லுங்கள். நீங்கள் வந்து அந்த டைமில் படம் எனக்கு ராவணன் வந்து ஹிந்தியில் ஏதோ பாச்சு ஓடல, அது ஒரு ஐகானிக் ஃபிலிம். இன்றைக்கும் வந்து ராவணன் பற்றி யார், எங்கள் வீட்டில் ராவணன் தான் எங்களோட பெஸ்ட் மூவி, புரியுதுங்களா? கிங் வந்து அந்த டைமில் ரொம்ப அட்வான்ஸ். எல்லா படங்களும் அப்படி தான். நம்ம ஒரு முயற்சி பண்ணுறோம். I don't want be just அங்கே போனோம் இது அதுன்னு. நீங்கள் ரசிகர்கள் மட்டும் நீங்கள் பாருங்கள், நீங்கள் வாங்க தேட்டருக்கு வாங்க, உங்களுக்கு டிக்கெட் கிடைக்கலன்னா சொல்லுங்கள், நான் வாங்கி கொடுக்குறேன்.
Sir Vikram sir, hi sir, first time.
ஒரு நிமிஷம் சாரி, நீங்கள் யார் ஃபேன் நீங்கள்? ஆ இல்லை, நான் திடீர்னு எனக்கு ஒரு சந்தேகம் வச்சு, யாராவது இந்த பொண்டாட்டி பேரை சொல்ல பார்த்தீங்களா? பொண்டாட்டி இல்லையா? ஓடி போயிட்டாங்களா? ஆ கல்யாணமே ஆகலையா? இப்ப புரியுது நீங்க ஏன் வா கையை
சார், இந்த ஒரு நிமிஷங்க, ஒரு நிமிஷம். ஆ
சொல்லுங்கப்பா.
Sir hi sir, first time meet பண்ணுறேன் சார்.
oh sorry, சரிங்க, thank you sir.
பயங்கர ஸ்மார்ட்டாக இருக்கீங்க sir. First ஒரே ஒரு விஷயம், அன்னியன் படத்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார். நான் லைஃப்பில் அதிக வாட்டி பார்த்த படம்
சார் அவர்கிட்ட சொல்லுங்க சார் ப்ளீஸ். அவரு
சார். நீங்கள் வாங்க, பதினஞ்சாம் தேதி வாங்க, மதுரை கலகட்ட போகுது சார். எனக்கு வந்துட்டு சியான் சார்ட்ட ரொம்ப பிடிச்ச விஷயம் ஆக்டிங் அதெல்லாம் தாண்டி டப்பிங்கில் பயங்கரமான இம்ப்ரவைசேஷன் இருக்கும். ஆனால் இந்த படம் லைவ் சவுண்ட் அப்படின்னு சொன்னாங்க.
ரொம்ப கஷ்டம்.
ஆமாம், ட்ரெய்லர் பார்க்குறப்பயே உங்கள் டைலாக் டெலிவரியே ரொம்ப யூனிக்காக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. ஸோ எவ்வளோ சேலஞ்சாக இருந்துச்சு?
That is a very good question. ஏன்னா எனக்கு ஃபஸ்ட்டு ரஞ்சித் சொல்லுவாங்க சார், ரஞ்சித் இதெல்லாம் பண்ணாதீங்க ரஞ்சித், எனக்கு வந்து டப்பிங்கில் தான் அறுபது சதவீதம் நான் உள்ளே போடுவேன், நான் கொஞ்சம் நடிச்சுட்டு அதில் தான் ஃபுல்லாக இறக்குவேன் சார், எனக்கு இதுதான் வேணும்னாரு. என்ன பண்ணுறேன்னு தெரியல. அதுவும் இப்போ இந்த கார்டியன் கேரக்டர் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவன் சொல்கிறான்ல, அவன் சொல்கிறான் சூனியக்காரி இல்லை, சூ சூனியக்காரன் இல்லை, சூனியக்காரி. ஸோ அது பேசும்போது சூனியக்காரி இல்லை, அது வந்து நீங்கள் பண்ண மூஞ்சி இப்படி வச்சு பேச வேண்டியதாக இருக்குது. ஆனால் நடிக்கிற போது அதை பண்ண முடியாதுல்ல, நடிக்கிற போது நீங்கள் நார்மலாக சொல்லணும். ஸோ அது வந்து எனக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, எனக்கு வந்து அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக மாற்றிக்கிட்டேன். என்னென்னா அந்த இது இந்த மாதிரி மூஞ்ச வச்சுட்டு இந்த மாதிரி ட்ரை பண்ணி எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு. ஸோ அதை பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆச்சு. ஸோ அதில் வந்து நிற்கிறது எல்லாமே தொப்பையை வெளியில் தள்ளிட்டு ஒரு மாதிரி நான் வேறு மாதிரி நிற்பேன். ஸோ எனக்கு வந்து it's very interesting. இந்த மாதிரி ஒரு சேலஞ்ச் ஒரு டைரக்டர் கொடுக்கும் போது இப்போவும் நான் சொல்லுவேன் டப்பிங் பண்ணணும்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும். பட் என்னன்னா ரஞ்சித் சொல்கிறதையும் ஒரு உண்மை இருக்குது. இப்போ படம் பார்க்குற மாதிரி நாங்கள் எங்கெல்லாம் டப் பண்ணுவோம் கொஞ்சம் ஒரு செயற்கை தரம் தெரியும். இல்லைன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க பேசும்போது இப்போ அந்த இது பேசுனது லைஃப் சவுண்ட் பேக்ரவுண்டில் நடக்கிற சின்ன நமக்கு அது உணர முடியும், ஒரு சின்ன ஒரு இது இருக்கும். அது வந்து but very good question, thank you.
Sir, political entry sir?
நன்றி நன்றி
Sir, political political sir.
sir, இதுக்கு முன்னாடி நீங்க பண்ண எல்லா படத்தையோட இந்த படத்துல பழசு ப- பழைய படத்துல வந்து மூணு பர்சன்டேஜ் மட்டும் தான் நான் எஃபர்ட் போட்டிருக்கேன், இந்த படத்துல ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் போட்டிருக்கேன்னு சொல்லியிருக்கீங்க இல்லையா?
இல்லை, அதில் வந்து எட்டு பர்சன்ட்.
எட்டு பர்சன்ட்.
அது வந்து நாங்கள் கணக்கெலாம் போட்டு பார்த்தோம், எட்டு பர்சன்ட். மூணு இருந்தால் ரொம்ப கம்மி. அதுலேயும் நான் கஷ்டப்பட்டேன். நான் எட்டு ஏன் சொன்னேன்னா என்னோட நம்பர் அது. பட்டு ஆமாம், இது கஷ்டப்பட்டு. ஏன்பா நீ எனக்கு எலெக்ஷன் ஓட்டு போடுவியா? நீ போடுவியா? யாரோ
Sir, இல்ல, நோ சார், உங்களுடைய ரசிகர் அவர் இல்லைன்றாரு, நான் ஃபேன்ஸ் இருக்குன்னு சொல்லி கேட்கிறேன்.
ஆ
அதுக்காக நீங்க பொலிட்டிக்கலா நெக்ஸ்ட் பொலிட்டிக்கல் என்ட்ரி எப்போ சார் கேட்கிறேன்.
இல்லை எனக்கு
இல்ல, எல்லா வேடமும் நடிச்சிட்டீங்க, பொலிட்டிக்கல்ல வந்தா அதுல.
அதுவும் நான் புதிய மன்னர்கள் நடிச்சிட்டேங்க. இன்ஃபேக்ட் புதிய மன்னர் நான் முதலமைச்சர் ஆவேன். I
நன்றி
Sir last
become a C M. Thank you.
நன்றி நன்றி.
Yes கண்ணா, இருங்க பாப்பா, ஒரே நிமிஷம்.
மீரா மாதிரியான ஒரு
அவர் மட்டும் பா.
ஆ
எஸ் பா.
சார் இவ்வளோ கஷ்டப்பட்டு நடிக்கிறீங்க, ஆனா பெரிய பெரிய பிக் ஸ்க்ரீன்ல கண்டினியூவா பார்க்க முடியல உங்களை.
ஆ இப்படி கேளு, இதே நல்லா கேளு, இதே நல்லா கேளு.
கோவிட் கோவிட் ஆச்சுப்பா. தேங்க்யூப்பா.
அதான்
கோவிட் கோவிட் வந்ததுனால கொஞ்சம் இதாச்சுப்பா. தென்
நிறைய ஆப்ரேஷன் நிறைய கடந்திருக்கு, இருந்தாலும் கஷ்டப்பட்டு நடிக்கிறாங்க.
ஆமாம்,
ஆனா பிக் ஸ்க்ரீன்ல கண்டினியூ நாங்கள் பார்க்கணும்னு ஆசைப்படுறோம், ஆனா கிடைக்கல, வாய்ப்பு கிடைக்கல.
கண்டிப்பாப்பா. நீங்கள் பாருங்களேன், இப்போ இது வந்த உடனே அடுத்தது வீரதீர சூரன், அது வந்து மதுரை கதை. நீங்கள் பாருங்கள். ஆ உங்கள் மதுரைக்காரர் தான் அவர் அதையும் இயக்குறாரு. ஸோ இன்னொரு மதுரைக்காரர் பண்ணது மகான் வந்து ஏதோ சொதப்பி ஓடிடியில் விட்டாங்க, அது நம்ம தப்பு இல்லை. பட் என்னன்னா நான் வந்து ஒரு சின்ன தப்பு என்னோட சைடில் நான் பார்க்குறேன்னா, ஒரு படத்துக்காக இறங்கி அந்த படம் முடித்து அதுக்கப்புறம் வெளியில் வந்துட்டு ஆறு மாதம் டைம் எடுத்து ஒரு கதை கேட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அப்புறம் ஆறு மாதம் எடுத்து அப்புறம் அந்த கேரக்டர் ரெடி ஆகி அப்புறம் நடிப்பேன். இப்போ வந்து இல்லைப்பா, எல்லாமே பண்ணுவேன். அதுக்காக தான் மகான், பொன்னியின் செல்வன் அண்ட் இது கோப்ரா மூணுமே ஒரே டைமில் பண்ணேன். ஏன்னா அந்த லுக்கில் பண்ணிடலாம், வேஸ்ட் பண்ண வேண்டாம், எனக்கு டைம் ஆகுதுன்னு தெரிஞ்சு. இப்போ வந்து பாருங்கள், இந்த படம் முடிச்சு இப்போ போன வீ வீரதீர சூரன். ஸோ நான் தொடர்ச்சியாக உங்களுக்கு வந்து டைம் லைக் நம்ம சீக்கிரமாக யூஸ் பண்ணணும்னு எனக்கு தோணுச்சு. Thank you very much for the question.
நன்றி, thank you thank you ஊடக நண்பர்களே, நன்றி.
One second, ஏதோ சார் லாஸ்ட் கொஸ்டின் ஏதோ கேட்குறேன்.
Last question, last question.
ஒரு Tamil cinema Oscar award தங்கலான் பெறுன்ற வாழ்த்துக்களை தெரிவிச்சு, அப்புறம் மீரா மாதிரியான ஒரு காதல் சப்ஜெக்ட் எல்லாம் அடுத்து எப்படி சார் கிடைக்கும்?
Thank you sir. என் பொண்டாட்டி ஒத்துக்க மாட்டாங்க, அதனால நான் பண்ண இல்லை இல்லை இல்லை.
அதுங்களுக்கு கதை எழுதணும்ல. இப்போ நான் யோசிக்க முடியாதுல்ல. நம்ம வந்து அவங்க எப்போ யோசிச்சு அந்த, ஆனாலும் அது வந்து நல்லா இருக்கணும். ஐ மீன் ஒரு மாதிரி சேலஞ்சிங்காக இருக்கணும். சேலஞ்சிங் இல்லை, ஒரு அவுட் ஆஃப் the box கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தால் கண்டிப்பாக நான் பண்ணுவேன். அதில் வந்து எனக்கு இது.
அந்த விக்ரமை விட இந்த விக்ரம் ரொம்ப யூத்தா இருக்கு.
நன்றி நன்றி
அந்த சப்ஜெக்ட் கரெக்டா இருக்கு.
எந்த விக்ரமோட?
மீரா விக்ரம் யூத்தா இப்ப இருக்கிறீங்க.
மீரா விக்ரமோட இப்போ யூத்தால அதான் சொன்னேன்ல, கழுதைன்னு சொன்னல, கழுதை பாலில் சனிக்கிழமை சனிக்கிழமை குளிச்சிருவேன்.
சார், அவருக்கு ஏதோ வீரா.
அது வந்து கிளியோபாட்ரா அப்படி தான் இளமையாக இருந்தாங்களா? ஸோ மா thank you so much மா.
Thank you thank you so much. நன்றி நன்றி ஊடக நண்பர்களே, நன்றி. Thank you so very much.
Sorry, நான் வந்து ஊருக்கு போயிட்டு இருக்கோம், கொஞ்சம் லேட் ஆச்சு, அதனால தான் கொஞ்சம் சீக்கிரம் வந்துட்டோம்.
Yes yes நன்றி நன்றி. தங்களா வரத்தான் செய்யும்.
இல்லை இல்லை, I am good with that.
and யா, அதனால வந்து நன்றி தான். ஏன்னா அவரை தனியாக கூட்டு போய் ஃபேன்ஸ் எதுவும் பண்ணிடாதீங்கடா, நம்ம அண்ணன்டா அவரு, கல்யாணம் வேலை ஆகலையா அவருக்கு. நன்றி நன்றி
இல்லைம்மா, அவரை நம்பி யாரும் இல்லைம்மா ஆக்சுவலி இப்போ. ஏய், நான் சொல்லப்பா, நான் சொன்ன அவங்க வந்து யாரோ கண்டுபிடிச்சு கொடுக்க சொல்றேன். அவர் சொல்றாரு, செய்ய சொல்றாருன்றார்.
நன்றி நன்றி. Thank you so much. எப்பவுமே சார் நீங்கள் பேசும்போது நான் ஒரு ரெண்டு செகண்டாச்சும் கண்ணை மூடிட்டு கேட்பேன். Your voice doesn't age at all sir. அவன் என் பாயிண்ட்டை தூக்கிட்டான். நான் அந்த டப்பிங் பற்றி பேசணும்னு நினச்சேன். But thank you so much K Gnanavel Raja மற்றும் நீலம் ப்ரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் தங்கலான் வெற்றி விழாவில் சந்திப்போம். ஆகஸ்ட் பதினைந்து முதல் உலகமெங்கும் திரையரங்குகளில். வருகை தந்த மாளவிகா.